தமிழ் சினிமாவுல கொண்டாட தவறுன நடிகர்கள் யாரெல்லாம்னு தெரியுமா? சினிமாவுல வெற்றி கிடைச்சிட்டாலே வாழ்க்கை கொண்டாட்டமா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. தங்களோட திறமையும் உழைப்பும் இருந்தும் கூட வெற்றிய முழுசா கொண்டாட முடியாம தவறுன சில தமிழ் நடிகர்கள் யாரெல்லாம் அப்படிங்கறத இப்போ பார்க்கலாம். விக்ராந்த் பல படங்கள்ல நடிச்சாலும் இவருக்கு பெரிய அங்கீகாரம் கிடைக்கல. நல்ல நடிப்பு இருந்தும் சோலோ ஹீரோவா வாய்ப்புகள் குறைஞ்சு போச்சு. பெரும்பாலும் துணை கதாபாத்திரங்கள்ல இல்லனா பெரிய நடிகர்கள் நடிச்ச படங்கள்ல மட்டும்தான் இவருக்கு வாய்ப்பு கிடைச்சது. இவரால தனிப்பட்ட வெற்றிய அடைய முடியல. சிபிராஜ் சிபிராஜோட அப்பா சத்யராஜ் வில்லனா இருந்து மிகப்பெரிய நடிகரா மாறினவரு. ஆனா சிபிராஜ் வித்தியாசமான கதாபாத்திரங்களை தேர்ந்தெடுத்தாலும் கூட பாக்ஸ் ஆபீஸ்ல வெற்றி படங்கள் குறைவா இருந்ததால இவரோட நடிப்பு பெருசா பேசப்படல. விமல் களவாணி படத்துக்கு பின்னாடி பல கிராமத்து கதாபாத்திரங்கள்ல ஒரே மாதிரி வந்ததால இவருக்கு பெரிய அங்கீகாரம் கிடைக்கல. ஆனா கதைகளை கவனமா தேர்வு செஞ்சா மறுபடியும் வெற்றியை எட்டக்கூடிய வாய்ப்பு விமலுக்கு இருக்கு. ஜெய் ஆரம்பத்துல நல்ல நடிப்பை வெளிப்படுத்தினாலும் பெரிய பட்ஜெட் வாய்ப்புகள் இவரை சென்றடையாததுனால ரொம்ப பெரிய அளவுல வெற்றியை கொண்டாடக்கூடிய வாய்ப்பு இவருக்கு கிடைக்கல. சித்தார்த் வேணுகோபால் அறிமுகமான படத்திலேயே ரசிகர்களை ஈர்த்தாலும் அதுக்கு பின்னாடி இவருக்கு பெரிய வாய்ப்புகள் கிடைக்கல. குறிப்பா நான் படத்துக்கு பின்னாடி இவர் வேற எந்த படத்துலயும் நடிக்கவே இல்ல.